கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில காரியங்களை நம்மளே ஏதோ ஒன்றை யோசிச்சு இப்படிதான்னு முடிவு பண்ணிக்குவோம். ஆனால் அது என்ன அப்படின்னு சரியாக புரிஞ்சு செயல்படுறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு நம்ம ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டோன்னா அது முழுமையான புரிதலாக இருக்காது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பனிரெண்டு பதினஞ்சு. மதியனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மதியனுடைய இருதயம் அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் சரி அப்படின்னு யோசிக்குமா. ஆனால் ஞானவான் யாருன்னா மற்றவங்க சொல்கிறதை வச்சு கேட்டு புரிஞ்சுக்கிறவன் தான். But who is a wise person? A person who listen to others and understands. ஒரு முறை ஒரு கிராமத்துக்கு யானை ஒன்று வந்துச்சு. எல்லாருமே யானை வந்திருக்கு பார்க்கலாம் பார்க்கலான்னு ஓடினாங்க, சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும். அப்போ அங்கே இருந்த குருடர்கள் சொன்னாங்க, வாங்க நம்மளும் போய் யானை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. அங்கே போய் படுத்துட்டு இருந்த யானையை இவங்க தொட்டு பார்த்து அது எப்படி இருக்குதுன்னு முடிவு பண்ணலான்னு யோசிச்சாங்க. ஒரு மனிதன் அந்த யானையோட தும்பிக்கையை தொட்டு பார்த்து, யானையை தொட்டு பார்த்தா நம்ம வீட்டுக்கு தண்ணி வர்ற ஒரு பெரிய குழாய் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அடுத்தவன் அந்த யானையோட வாலை தொட்டு பார்த்துட்டு, இல்லை இல்லை யானை ஒரு பெரிய கயிறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். இன்னொருத்தன் யானையோட காலை தொட்டு பார்த்துட்டு, இந்த யானை நம்ம பெரிய மண்டபத்தோட தூண் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அடுத்தவன் அந்த யானையோட பெரிய தந்தத்தை தொட்டு பார்த்துட்டு, இந்த யானை ஒரு உருண்டையான வாள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அடுத்த மனிதன் அந்த யானையோட காதுகளை தொட்டு பார்த்து, யானை வந்து ஒரு பெரிய விசிறி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அதனால இந்த அஞ்சு பேருக்குள்ளேயும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம ஒன்றை யோசிக்கணும். அவங்களுக்கு ஒரு குறைபாடு இருக்குது தான், ஆனால் அவங்க எதை தொட்டு பார்த்தாங்களோ அதுதான் சரி அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க. சில நேரம் நம்மளும் இதே தப்பை தான் பண்ணுறோம். நமக்கு எல்லாமே சுற்றி இருக்குது தெரிஞ்சாலும் நம்ம கண்ணு தெரியாதவங்க மாதிரி சில காரியங்களை புரிஞ்சிக்காம செயல்பட்டுறோம். கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.